அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இன்று இறை வார்த்தையில் ஆண்டவர் வரும்போது அவருடைய திருமுன் நிற்க தகுதி உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா என்று சோதித்து பார்ப்போம் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து துன்பமாவே வந்து கொண்டிருக்கலாம் அப்ப நாம் நினைக்கலாம் எதற்கு எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகளும் இவ்வளவு துன்பங்களும் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு ஆனால் ஆண்டவர் கூறுகிறார் தங்கத்தை புடமிடுவது போல அவர் நம்மை புடமிடுகிறார் அதாவது தங்கமானது நெருப்புல போடும்போது அது தூய்மையாக்கப்படுது அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட துன்பங்கள் சோதனைகள் மூலமாக நாம் ஆண்டவர் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளோம் என்பதை நாம் அறிகிறோம் நம்முடைய துன்பத்திலே வேதனையிலே நாம் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறோமா என்று பார்ப்போம் ஆண்டவர் நம்மை போல ஒரு சாதாரண மனிதனாக இந்த பூமியில் பிறந்தார் அதனால் நாம் படுகிற துன்பங்கள் வேதனைகள் எல்லாம் அவரும் அனுபவித்தார் அதற்கு மேலாகவே அவர் அனுபவித்திருக்கிறார் அதனால் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும் நம்முடைய துன்பத்தில் அவர் நமக்கு உதவி செய்வார் அதற்கு நாம் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் நமக்காக அவர் இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து துன்பங்களை ஏற்றுக்கொண்டார் அந்த அளவுக்கு அவர் நம் மீது இரக்கமும் அன்பும் கொண்டுள்ளார் அப்பேற்பட்ட இரக்கமுள்ள தேவன் மீது நாம் நம்பிக்கையோடு காத்திருப்போம் இன்றைய நற்செய்தியில் குழந்தை இயேசுவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொண்டு வருகிறார்கள் அப்பொழுது சிமியோன் என்ற ஒரு அவர் ஆண்டோருடைய வருகைக்காக காத்திருந்தார் அவர் ஆண்டவரை பார்க்கும் முன் சாக மாட்டார் என்று தூய ஆவியினால் உணர்த்தப்பட்டிருந்தார் அன்று அவரும் ஆலயத்திற்கு வந்து குழந்தை இயேசுவை தன்னுடைய கைகளில் ஏந்தி கடவுளை போற்றி புகழ்ந்தார் அந்த அளவுக்கு சிமியோன் என்பவரும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய வருகைக்காக காத்திருந்தார் ஆக நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியமானது வாழ்க்கையில் எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவர் மீது உறுதியான நம்பிக்கையோடு நாம் செயல்படுவோம் அன்பே உருவான இறைவா உமை ஆராதிக்கிறோமை உமை புகழுகிறோம் அப்பா இரக்கத்தின் தேவன் நீர் எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமா அப்பா நன்றி ராஜா நன்றி தேவனே எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய நாளை நீர் கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா இந்த புதிய நாளை புதிய ஆசிர்வாதங்களோடு தொடங்கி இருக்கிறோம் அப்பா அதற்காக நன்றி தேவனே இன்று இறை வார்த்தையை கேட்டு ஜபித்து உமை போற்றுகிறோம் அப்பா உமை புகழுகிறோம் ராஜா ஆண்ட இந்த அதிகாலை வேலையிலே எங்களுக்கு ஜெபிக்க கொடுத்திருக்கிற வாய்ப்புக்காக நன்றி தேவனே நன்றி அப்பா அன்பின் தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பலவாறு துன்பப்பட்டு வேதனையோடு இருக்கிறோம் அப்பா ஆனாலும் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வார் எங்கள் தேவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களோடு எங்களை வழி நடத்துவார் என்று நம்பிக்கையோடு உமக்காக காத்திருக்கிறோம் அப்பா எங்களுடைய வாழ்விலே உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் அப்பா நீர் எங்களோடு இருந்து வழி நடத்தும் ராஜாண்டவரை உம்முடைய இறை வார்த்தையை வாசித்து உம்முடைய இறை வார்த்தையின்படி வாழை எங்களை ஒப்பு அப்பா அன்பின் தேவன் எங்கள் ஒவ்வொருவரோடு இருந்தே வழி நடத்தும் அப்பா நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அப்பொழுது உம்மீது நாங்கள் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் அப்பா எங்களுக்கு கற்று தாரும் தேவனே எப்பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே உம்மீது உள்ள நம்பிக்கை நாங்கள் இழந்து விடக்கூடாது ராஜா என் தேவன் எங்களோடு இருந்தே வழி நடத்துவீர் என்று நான் நம்புகிறேன் ராஜா அன்பின் தேவன் எங்கள் ஒவ்வொருவரும் மீது அப்பா ஆண்டவரே எங்கள் மெஸ்ஸியாவே எங்கள் வழிகாட்டியே எங்களுக்காக எல்லா துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்த தேவனே

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஏசுமரி சூசை உங்கள் அடைக்கலத்திலே நான் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பை காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேன் ஏசுநாதருடைய திருநாமத்தினாலே எழுந்திருக்கிறேன் படுக்கையிலே நின்று எழுந்தது போல் பாவத்தை விட்டு எழுந்து மறுபடியும் நான் பாவத்தில் விழாதபடிக்கு என்னை தற்காத்தரலும் சுவாமி இயேசுவின் திருஹிருதயமே நாங்கள் கட்டி கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாகவும் தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் உம்மைத்தானே பலியாக ஒப்பு கொடுக்கும் சகல கருத்துக்களுக்காகவும் அடியேன் இன்று செய்யும் ஜபங்களையும் கிரியைகளையும் படும் துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திருஹிருதயத்தின் வழியாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துகளுக்காகவும் விசேஷமாய் அவைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி ஆமீன் எனக்கு காவலாயிருக்கிற சர்வேசுண்டிய சமனசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட எனக்கு ஞான வெளிச்சம் கொடுத்து என்னை காத்து நடத்தி ஆண்டரலும் ஆமீன் மூவேலை ஜெபம் ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தார் அவளும் தூய ஆவியினால் கருத்தறித்தாள் அருள் மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் வார்த்தை மனு உருவானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகும்படியாக ஆகும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும் ஜபிப்போமாக இறைவா தேவதூதர் அறிவித்தபடியே உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை நாங்கள் அறிந்துள்ளோம் அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மேன்மையை அடையும் பொருட்டு எங்கள் உள்ளங்களில் உமது அருளை பொழிய வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தின் வழியாக உமை மன்றாடுகிறோம் ஆமீன் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே எழுந்தருள்வீர் இறைமக்கள் உள்ளங்களை உம் ஒளியால் நிரப்புவீர் அவற்றில் அன்பு தீயை மூட்டி அருள்வீர் உம்முடைய ஞான கதிர்களை வரவிடுவீர் அதனால் உலகை புதுப்பித்தருளும் இறைவா உம் மக்களின் உள்ளங்களை பரிசுத்த ஆவியானவரின் ஒளியால் தெளிவுபடுத்தினீரே அப்பரிசுத்த ஆவியானவரால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் மகிழ்வு பெறவும் அருள் புரியும் இவற்றை எங்கள் ஆண்டவராகிய இயேசு வழியாக உமை வேண்டுகிறோம் ஆமீன் புனித மிக்கேல் சமணசிடம் ஜபம் வானுலக சேனி தலங்களின் அதிபதியே சதாஜீவ சுருபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சமனசானவரே அவர்களிலும் உத்தமமானவரே உன்னத கடவுளின் மந்திராலோசனை நிர்ணய பெட்டகமே தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பேரு பெற்ற பிரபுவே தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுள்ள வானவரே தேவநீதி சிம்மாசன தண்டையில் எங்கள் ஆத்துமங்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே மரண படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்து ஓடிவரும் உபகாரியே மறித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்க்கும் காவலனே பலவீனனும் நிர்பாகியனுமாகிய அடியேனை கிருபகடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலமுற்றிலும் விசேஷமாய் என் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று உமை மன்றாடுகிறேன் ஆமீன் இயேசுவின் திருஹிருதத்திற்கு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கும் ஜபம் ஏசுவின் கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் உமது நினைத்து நஞ்செறிந்த பட்சத்தோடு உமது பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசிர்வதித்து இப்பொழுதும் எப்பொழுதும் உம்முடைய உமுடைய திருஹதய நிலையில் செய்தருளும் செய்தரலும் தவறியங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோக செய்திருந்தால் அவரது குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு கிருபை செய்தருளும் இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் அன்றாடுகிறோம் பலவினர்களுக்கு பலமும் விருத்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இறக்கமுள்ள திருதயமே சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அவர்களை ஆசீர்வதியும் அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளர செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம் திவ்யேசுவே முறை முறையாய் உமது திரு சிநேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமீன் திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று நம்மை பாதுகாக்கும் இறைவன் உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர் ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம் என் அரண் நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார் ஏனெனில் ஆண்டவர் உமை வேடரின் கண்ணியினின்றும் கொஞ்சளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார் அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார் அவர் தம் ரக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர் அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும் இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர் இருளில் உழவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர் உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர் உம் கண்ணாலேயே நீர் காண்பீர் ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர் உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர் ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது வாதை உம் கூடாரத்தை நெருங்காது நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார் உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர் இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர் அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன் அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன் அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன் அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன் அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன் என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று நம்மை பாதுகாக்கும் ஆண்டவர் மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன் எங்கிருந்து எனக்கு உதவி வரும் விண்ணையும் அன்னையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார் உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார் இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதுமில்லை ஆண்டவரே உம்மை காக்கின்றார் அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார் அவரே உமக்கு நிழல் ஆவார் பகலில் கதிரவன் உம்மை தாக்காது இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது ஆண்டவர் எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார் அவர் உம் உயிரை காத்திடுவார் நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் முதல் வாசகம் இறைவாக்கினர் மலாக்கி நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் மூன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன் அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார் அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர் ஆனால் அவர் வரும் நாளை தாங்க கூடியவர் யார் அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார் அவர் புடமிடுகிறவரின் நெருப்பை போலும் சலவை தொழிலாளியின் சவர்காரத்தை போலும் இருப்பார் அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார் லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியைப் போல் அவர்களை புடமிடுவார் அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள் அப்பொழுது பண்டை காலத்தில் முன்னைய ஆண்டுகளில் இருந்தது போல் யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் ஆண்டவருக்கு உகந்தனவாய் இருக்கும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினெட்டு சகோதர சகோதரிகளே ஊனும் இரத்தமும் கொண்ட பிள்ளைகளைப் போல் கிறிஸ்துவும் அதே இயல்பில் பங்கு கொண்டார் இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை சாவின் வழியாகவே அழித்து விட்டார் வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றிய அச்சத்தினால் அடிமைப்பட்டு இருந்தவர்களை விடுவித்தார் ஏனெனில் அவர் வானதூதருக்கு துணை நிற்கவில்லை மாறாக அப்ரஹாமின் வழிமரபினருக்கே துணை நின்றார் என்பது கண்கூடு ஆதலின் கடவுள் பணியில் அவர் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாயிருந்து மக்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாகுமாறு எல்லாவற்றிலும் தம் சகோதர சகோதரிகளைப் போல் ஆக வேண்டியதாயிற்று இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி இரண்டு முடிய மூசியின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசிலேமுக்கு கொண்டு சென்றார்கள் ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு ஆடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார் அவர் நேர்மையானவர் இறை பற்று கொண்டவர் இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர் தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார் ஆண்டோருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாக போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார் அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார் திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்த போது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளைப் போற்றி ஆண்டவரே உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர் ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார் இது கிறிஸ்துவின் அற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் ஜபம் கருணையும் அன்பின் செல்வந்தரும் படைப்பின் ஆண்டவருமான இறைவா நீர் எனக்கு தந்துள்ள அனைத்து ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நினைத்து நான் உமக்கு நன்றி கூறுகிறேன் படைப்பு அனைத்தோடும் சேர்ந்து நான் உம்மை துதித்து ஆராதிக்கின்றேன் என் இயேசுவே இன்று நான் காண்பதையும் கேட்பதையும் சிந்திப்பதையும் செயல்படுவதையும் நேரிடுவதையும் அதற்கு ஏதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதிப்பவைகளையும் அவ்வப்போது உலகமெங்கும் ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலியோடு இணைந்து பரிசுத்த அன்னையின் மாசற்ற திரு இருதயத்தின் வழியாக உமக்கு நான் காணிக்கை ஆக்குகிறேன் என் தாய் தந்தையினுடையவும் முன்னோர்களுடையவும் அனைத்துலக மக்களின் பாவ பரிகாரத்திற்காகவும் கொடும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் உத்தரிக்கின்ற ஸ்தல ஆன்மாக்களின் மீட்பிற்காகவும் இந்த அர்ப்பண ஜபத்தை ஏற்றருளும் உலக சமாதானத்திற்கும் மறைபரப்பு பணியின் வெற்றிக்கும் இந்தியாவிடையவும் மற்றும் அனைத்து நாடுகளிடையவும் சிறப்பாக கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடையவும் மனமாற்றத்திற்காக இந்த அர்ப்பணத்தை நீர் ஏற்றருளும் தருத்திரரும் அநாதிகளும் கைவிடப்பட்டவர்களும் நோயாளிகளுமாக வாழும் அனைவரும் உமது திருவுளத்திற்கு ஏற்புடையவராய் தங்கள் வாழ்க்கை துயரங்களையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொள்ளும் சக்தியை பெற்றுக்கொள்ள நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் அனைத்து மக்கள் சமூகமும் திரு வார்த்தையால் வழிநடத்தப்படவும் இயேசுவை ஏகரட்சகராக ஏற்று அறிக்கை செய்திடவும் நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் எனக்கு தந்தவைகளும் தந்து கொண்டிருப்பவைகளும் தர இருப்பவைகளுமான அனைத்து ஆசிர்வாதங்களுக்கும் நஞ்சியறிதலாக இருந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் என் இயேசுவே உம்மீது நம்பிக்கை கொண்ட எவருமே ஏமாந்ததில்லை பாவியான என் மீது இரக்கமாயிரும் என் பலவீனங்களை மன்னித்து நீர் என்னை ஆசீர்வதி தருளும் என் வாழ்வை உமக்கு காணிக்கையாக்குகிறேன் எஞ்சி இருக்கும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நீர் விரும்புவது போல கழித்திட மது திவ்ய ஆசிர்வாதங்களை தாராளமாக என் மீது பொழிந்தருளும் என் பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் உடன் பணியாளர்களையும் என்னை வெறுப்பவர்களையும் நான் யாருக்காக எல்லாம் ஜெபிக்க கடன்பட்டிருக்கிறேனோ யாரெல்லாம் என்னிடம் ஜப உதவி கேட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் நீர் ஆசிர்வதித்தருளும் அன்பு இதயமும் பரிசுத்தமான மனசாட்சியும் எனக்கு தந்தருளும் பிறருக்கு வேதனையோ வருத்தமோ பெயரை கெடுக்கும் யாதொன்றும் என்னிலிருந்து ஏற்படாதவாறு என் பேச்சுக்களில் கவனத்தோடும் என் செயல்பாடுகளில் விவேகத்தோடும் செயலாற்ற எனக்கு உதவியருளும் ஆன்ம பலத்தால் கோபத்தை அன்பாக பகிர்ந்திடவும் அன்பால் பழிவாங்கும் சிந்தனைகளை வெற்றி கொள்ளவும் எத்தகைய வருத்தமுற்ற நிலையிலும் சமாதானத்தை இழந்து விடாமல் உம்மையே அடைக்கலமாக்கி நான் வாழ எனக்கு உதவியறலும் என்னை சுவே உம்மை அன்பு செய்யவும் உம் மீதுள்ள அன்பின் பொருட்டு நீர் விரும்பும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு ஆற்றல் தாரும் உமது அன்பிலிருந்து என்னை வேறுபடுத்துகின்ற எல்லாவிதமான ஊனுடல் பலவீனங்களையும் விசுவாசத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் எதிராக வருகின்ற சோதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஆன்மீக சக்தி நீர் தந்தருளும் எனது அனைத்து செயல்களிலும் உமது அருளும் ஆசிரும் பொழிந்தருளும் அனைத்தையும் நன்றாக துவங்கவும் நன்றாக முடிக்கவும் எனக்கு ஆற்றல் தந்தருளும் மரணம் என்னை நெருங்குகையில் அந்த பலவீனமான நேரத்தில் வலுவான சோதனைகள் என்னை வேதனைப்படுத்தும் போது என் இயேசுவே நீர் வந்து எனக்கு உதவிடவும் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டுகிறேன் ஆமேன் உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று வெவிலியம் கூறுகிறது இன்று நாம் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் ஆண்டவருடைய இரக்கத்தை வேண்டி இந்த இரக்கத்திற்கான ஜபத்தை ஜபிப்போம் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா நான் குடியிருக்கும் வீட்டின் மீது இரக்கமாயிரும் என் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும் என் பெற்றோர் மீது இரக்கமாயிரும் என் சகோதர சகோதரிகள் மீது இரக்கமாயிரும் என் பிள்ளைகள் மீது இரக்கமாயிரும் என் கணவன் மீது இரக்கமாயிரும் என் மனைவி மீது இரக்கமாயிரும் என் உறவினர்கள் மீது இரக்கமாயிரும் என் நண்பர்கள் மீது இரக்கமாயிரும் என் அருகில் வசிக்கும் குடும்பங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா ஆண்டவரே என் முன்னோர் மீது இரக்கமாயிரும் அவர்களது பாவங்களின் மீது இரக்கமாயிரும் என் முன்னோரால் ஏற்பட்ட கட்டுக்களின் மீது இரக்கமாயிரும் அவர்களின் வழியாக வந்த சாபங்களின் மீது இரக்கமாயிரும் அவர்கள் செய்த தீ செயல்களின் மீது இரக்கமாயிரும் என் முன்னோரின் எல்லா சந்ததிகள் மீதும் இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவீதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அலே லூயா என் தேவைகளின் மீது இரக்கமாயிரும் என் விருப்பங்களின் மீது இரக்கமாயிரும் நான் செய்யும் வேலையின் மீது இரக்கமாயிரும் நான் வேலை செய்யும் இடத்தின் மீது இரக்கமாயிரும் என்னோடு வேலை செய்வோர் மீது இரக்கமாயிரும் நான் வேலை செய்யும் நிறுவனங்கள் மீது இரக்கமாயிரும் அவற்றின் உடைமைகள் மீது இரக்கமாயிரும் வியாபாரங்கள் மீது இரக்கமாயிரும் வருமானங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்ல எங்களுடைய நிலத்தின் மீது இரக்கமாயிரும் அதில் கிடைக்கும் விளைச்சல்களின் மீது இரக்கமாயிரும் மரம் செடி கொடிகள் தானியங்கள் பயிர்கள் மீது இரக்கமாயிரும் எனக்கு நீர் தந்துள்ள அனைத்து உயிரினங்கள் விலங்குகள் பறவைகள் மீதும் இரக்கமாயிரும் என் வீட்டில் உள்ள அனைத்தின் மீதும் இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா எல்லா குருமடங்கள் மீதும் இரக்கமாயிரும் எல்லா உதவி நிறுவனங்களின் மீது இரக்கமாயிரும் எல்லா பள்ளிக்கூடங்களின் மீதும் அதன் ஆசிரிய ஆசிரியைகள் மீது இரக்கமாயிரும் எல்லா கல்லூரிகள் மீதும் இரக்கமாயிரும் எல்லா பொது சேவை மையங்கள் மீது இரக்கமாயிரும் எல்லா மருத்துவமனைகள் மீது இரக்கமாயிரும் எல்லா அரசு அலுவலகங்களின் மீது இரக்கமாயிரும் இந்திய நாட்டின் மீது இரக்கமாயிரும் எங்களில் பெருகி வரும் தீமைகளின் மீது இரக்கமாயிரும் வன்முறையாளர்கள் மீது இரக்கமாயிரும் பலாத்காரங்களின் மீது இரக்கமாயிரும் தீவிரவாதிகள் மீது இரக்கமாயிரும் பிளவு பிரிவினை ஒரு உருவாக்குவோர் மீது இரக்கமாயிரும் குடிகாரர்கள் மீது இரக்கமாயிரும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானோர் மீது இரக்கமாயிரும் புகைப்பிடிப்போர் மீது இரக்கமாயிரும் திருடர்கள் மீது இரக்கமாயிரும் கலகக்காரர்கள் மீது இரக்கமாயிரும் கொலை கொள்ளைகாரர்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் எசுவே இரக்கமாயிரும் ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் மீது இரக்கமாயிரும் திருமணமாகாதவர் மீது இரக்கமாயிரும் பிரிந்த குடும்பங்களின் மீது இரக்கமாயிரும் குழந்தை இல்லாதோர் மீது இரக்கமாயிரும் கைம்பெண்கள் மீது இரக்கமாயிரும் கைவிடப்பட்டோர் மீது இரக்கமாயிரும் வேலையில்லாதோர் மீது இரக்கமாயிரும் அநாதைகள் மீது இரக்கமாயிரும் ஊனமுற்றோர் மீது இரக்கமாயிரும் பார்வையற்றோர் மீது இரக்கமாயிரும் வாலிபான்கள் பெண்கள் மீது இரக்கமாயிரும் மந்திரவாதிகள் மீது இரக்கமாயிரும் பிடித்தோர் மீது இரக்கமாயிரும் மூட விசுவாசம் உள்ளோர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் எசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா என் நாட்டின் தலைவர்கள் மீது இரக்கமாயிரும் நாட்டின் ஆளுநர்கள் மீது இரக்கமாயிரும் காவல்துறையினர் மீது இரக்கமாயிரும் அதன் அதிகாரிகள் மீது இரக்கமாயிரும் நாட்டின் இராணுவத்தின் மீது இரக்கமாயிரும் நாட்டின் அடிப்படை தேவைகள் மீது இரக்கமாயிரும் தற்கொலை எண்ணமுடையோர் மீது இரக்கமாயிரும் புத்தி மூளை வளர்ச்சி குன்றியவர்கள் மீது உடல் தளர்ந்தோர் மீது இரக்கமாயிரும் எல்லாவிதமான நோயாளிகள் மீதும் இரக்கமாயிரும் நீதிமான்கள் மீது இரக்கமாயிரும் நீதி வழங்குவோர் மீது இரக்கமாயிரும் வேற்று நாட்டில் வேலை செய்யும் இந்நாட்டினர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் எசுவே இறக்கமாயிரும் எசுவேன் உலக நாடுகள் அனைத்தின் மீதும் இரக்கமாயிரும் வறுமையிலும் அடிமை தலைகளிலும் வாழும் நாடுகளின் மீதும் மக்கள் மீதும் இரக்கமாயிரும் யுத்தம் செய்ய துண்டும் தலைவர்கள் மீது இரக்கமாயிரும் உலகில் அணு ஆயுதங்களை தயாரிப்போர் மீது இரக்கமாயிரும் விபத்தில் சிக்குண்டோர் மீது இரக்கமாயிரும் விபத்து குறித்து இரவு நேரங்களிலும் பயம் கொள்வோர் மீது இரக்கமாயிரும் பயணம் செய்வோர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லே இந்த ஜபத்தை தினமும் தவறாமல் ஜபித்து அனைத்து மக்களும் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற மன்றாடுவோம்